அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரோஷினி. நான் அசோக் நகர் அரசு உயர்நிலைப் பள்ளியிலேருந்து வரேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னோட தலைமை ஆசிரியர் என்னை அழைச்சிட்டு வந்தாங்க. கடந்த 2022ஆம் ஆண்டு திரு முதலமைச்சர் அவர்களால் நான் முதல்வருங்கிற திட்டம் துவக்கி வைக்கப்பட்டது. அந்த திட்டத்தின் மூலமாக என்னோட ஸ்கூல்ல மாதம் மாதம் வெள்ளிக்கிழமை அன்று சிஜி கிளாஸ் ஒன்று நடக்கும். அதில் உயர்கல்வி வழிகாட்டுதல் தொடர்பாக பல தகவல்களை ஏற்கனவே நான் தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன். இன்று 2025ஆம் ஆண்டு துணை முதலமைச்சர் அவர்களால் கல்லூரி கனவுங்கிற திட்டம் துவக்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டதன் மூலமாக உயர்கல்வி பற்றிய மேலும் பல தகவல்களை நான் கற்றுக்கொண்டேன். எனக்கு மேலும் பர்வீன் சுல்தானா அவர்களின் மோட்டிவேஷன் ஸ்பீச்சும் நடைபெற்றுச்சு. இதன் மூலமாக கல்வியின் முக்கியத்துவத்தை அவர் எடுத்துக் கூறினார். அதன் பிறகு திரு கலைச்செல்வன் அவர்கள் உயர்கல்வியின் முக்கியத்துவத்தை ஒருவருக்கும் எடுத்துக் கூறினார். ஒருவர் வாழ்வில் உயர்கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை அவர் எடுத்துக் கூறினார். இதன் மூலமாக என் வாழ்வில் உயர்கல்வி எவ்வளவு நான் முக்கியம் என்பதை புரிந்து கொண்டேன். நான் என்னோட 12ஆம் வகுப்புல 600க்கு 531 மார்க் எடுத்திருக்கேன். என்னோட ஆசையே நான் இன்ஜினியரிங் படிக்கணும் தான். இன்ஜினியரிங்ல வந்து ரோபோட்டிக்ஸ் தான் என் ஆசை. அது வந்து வளர்ந்து வர துறை. ஐடி மூலமா போகணும்னு எனக்கு ஆசை. அதுக்கப்புறம் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னோட தலைமை ஆசிரியருக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் என்னோட நன்றியை தெரிவிக்கிறேன்.
வெளியீடு உங்கள் செய்தி மக்கள் தொடர்புத்துறை.